சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் அந்த காரியம் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை செய்வார்கள். அந்த முயற்சிகளில் தோல்வியை தொடர்ந்து கண்டு காணும் பொழுது அவர்களுக்கு ஒரு விதமான விரக்தி ஏற்பட்டு அந்த வேலையை செய்யாமலேயே விட்டு விடுவார்கள். அப்படி விரக்தியடைந்த வேலையையும் விரைவில் செய்து முடிப்பதற்கு தோரண கணபதி நமக்கு அருள் புரிவார். முடியாத காரியத்தையும் முடித்து காட்டக்கூடிய எளிமையான தோரண கணபதி மந்திரத்தை இன்றைய பதிவில் பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தோரண கணபதியின் மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நாழிகையில் சொல்வது விசேஷமான பலன்களை கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் கணபதிக்கு முன்பாக ஒரு விளக்கில் மஞ்சள் திரியை கொண்டு நெய் ஊற்றி தீபத்தை ஏற்ற வேண்டும். கணபதிக்கு மிகவும் எளிமையான முறையில் கற்கண்டு, தேன் போன்றவற்றை நிவேதனமாக வைக்கலாம். இயன்றவர்கள் கொழுக்கட்டையோ பானகத்தையோ கூட நைவேத்தியமாக வைப்பது சிறப்பு. அடுத்ததாக கணபதிக்கு அருகம்புல் அல்லது செம்பருத்தி பூ மிகவும் பிடித்தமான விஷயம். இந்த செம்பருத்தி பூ அல்லது அருகம்புல்லை கணபதியிடம் வைத்துவிட்டு இந்த தோரண கணபதி மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்ல வேண்டும். ஓம் சக்தி மேகல்வாசம் சகல கல்யாணமூர்த்திம் அங்குஷபாசஹஸ்தம் கிரீட்டமகுடதாத்ரீம் அஷ்டலக்ஷ்மீ சகிதம் தோரண கோபுரநேத்திரம் ருணமோச்சன கணேசம் நௌமி சதா பிரசன்னம். இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை உச்சாடனம் செய்த பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, எந்த காரியம் உங்களுக்கு தொடர்ந்து நடக்காமல் தடைபட்டு கொண்டே இருக்கிறதோ அந்த காரியம் விரைவிலேயே நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தோரண கணபதியை இந்த மந்திரத்தை சொல்லி பூஜையை செய்பவர்களுக்கு விரைவிலேயே அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்குரிய வழியை அந்த தோரண கணபதி காட்டிவிடுவார். மிகவும் எளிமையான இந்த தோரண கணபதி வழிபாட்டை முழு மனதுடன் செய்பவர்களுக்கு அவர்கள் நினைத்த காரியம் நடைபெறுவதோடு மட்டுமின்றி அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.